நம்ம ஸ்கின்னை நல்லா ஒயிட்டாக வச்சுக்க, தங்கம் போல் ஜொலிக்க பார்லருக்கு போய் தான் ஃபேஷியல் பண்ணணுன்னு இல்லை, வீட்டில் இருந்தே பண்ணலாம். நம்ம இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகுறோன்னா இப்போ இந்த ஃபேஷியல் பண்ணிட்டு போகலாம். இந்த ஃபேஷியல் பண்ணும்போது உங்கள் ஸ்கின் நல்லா ஒரு க்ளோவாக இருக்கும். எல்லோரும் கேட்பாங்க என்ன பண்ணீங்க ஸ்கின்னில் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன ஃபேஷியல்னு பார்க்கலாம். நம்ம ஸ்கின்னுக்கு பப்பாயா யூஸ் பண்ணும்போது ஸ்கின் நல்லா ஒரு டைட்டன் ஆகும், ஸ்கின் நல்லா ஜொலிக்கும், நல்ல ஒரு டீட்டன் பண்ணி விடும் ஸ்கின்னை. கர்ட் நல்லா பிரைட்டன் பண்ணும், நல்ல ஒரு கூலிங்காக வச்சுக்கும் ஸ்கின்னுக்கு. ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. ஹனி யூஸ் பண்ணும்போது ஹனி நல்ல ஒரு சாஃப்டன் பண்ணும் ஸ்கின்னை. பிம்பிள் பிளாக்லாம் ரிமூவ் பண்ணும். ஒரு பவுலில் பப்பாயா எடுத்துகிட்டு அதை நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சம் ஹனி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கர்ட் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்கின்னில் அப்ளை பண்ணணும். இது வந்து ரெகுலராக ஒரு மாஸ்க் மாதிரி போட்டுட்டு டெய்லி யூஸ் பண்ணும்போது ஸ்கின் நல்லா ஒரு க்ளோவாகும், நல்லா ஒயிட்டன் ஆகும் ஸ்கின்னு. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.